ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்மகிட்ட நிறைய பொருள் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த குட்டி சொலவு இருக்கு தெரியுமா? இந்த சொலவு வந்து ஒன்பது இன்ச்சு சரியா? நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இப்போ அவைலபிளா இருக்கு சரியா? அதுக்கப்புறம் இது கொஞ்சம் பெரிய சைஸ் சொலவு, அருங்கோண சொலவு பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா? ஆறு முக்கு வச்சு பார்க்கறதுக்கு செம்மையா சூப்பரா இருக்கு. இது ஒரு சைஸு. அதுக்கப்புறம் இது ரவுண்டு. இது வந்து பன்னெண்டு, நம்ம அரைக்கை சைஸ், ஒரு முழம் பூன்னு சொல்லுவாங்களா அந்த அளவு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இது பாத்தீங்களா, நம்ம பெரிய சொலவு வச்சு பார்த்தா இந்த கை ஃபுல் சைஸ் வரும்ல, வரல எட்டல, அந்த அளவுக்கு பெரிய சைஸ் சரியா? அதுக்கப்புறம் கிஃப்ட் பாக்ஸ் மூணு, இந்த மூணு சேர்ந்து உள்ளுக்குள்ள ஒண்ணு, உள்ளுக்குள்ள ஒண்ணு, உள்ளுக்குள்ள ஒண்ணு சரியா? அதுக்கப்புறம் இது ஃப்ரூட் பாஸ்கெட்டு, பிடி உள்ள அழகான ஒரு கூடை, சூப்பரான அஞ்சு ஏழு அரை வச்ச அஞ்சரை பெட்டி. இது வந்து நாலஞ்சு கலர்ல இருக்கு. உங்களுக்கு என்ன கலர்? இது கிரீன் கலர் இருக்கு, பிங்க் கலர் இருக்கு, வயலட் கலர் இருக்கு சரியா? அப்புறம் சாண்டல் கலருமே இருக்கு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்கிரீனுக்கு மேல இதுல ஒரு நம்பர் இப்படி வருதுல்ல, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல உங்களுக்கு தேவைப்பட்டுனா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. மேல இருக்க நம்பர் தான். அதுக்கப்புறம் யாருக்காவது ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகாம இருக்குது, இடிகளும் அவைலபிளா இருக்கு பாத்துருங்க. யாருக்காவது ஏதாவது பொருள் கிடைக்காம இருக்கு, பெண்டிங் இருக்குன்னா நீங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. எங்களையும் அறியாம சில நேரங்கள்ல ஏதாவது பார்சல் சென்ட் ஆகுறதுக்கு விட்டு விடுபட்டு போயிருந்துச்சுன்னா நாங்க அதை பார்த்துட்டு திரும்ப நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தருவேன். மிஸ்டேக்ஸ் எல்லாருக்கிட்டையும் நடக்கும். என் சைடும் மிஸ்டேக்ஸ் இருந்துன்னா மன்னிச்சுக்கோங்க. நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணா நானும் அதை தெரிஞ்சுப்பேன். மிஸ் ஆயிருந்துன்னா நான் உடனே உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவேன். Thank you.